ஒரு குருநாதரா இல்லாம ஒரு தந்தை போல என்னை பார்க்கின்ற அவர் பேர் என்ன தெரியுமா?
தந்தை போல
கோடை இடி மெத்த சகரத்துரா டேய் சிவபிரகாஷ்.
மிருதங்க சக்கரவர்த்தி சிவபிரகாஷ்.
அது மட்டும் இல்ல, என் ஆரூர் அண்ணன் இன்னொருத்தர் இருக்கிறாரு.
ஆரூர் அண்ணன் யாரு?
யார் தெரியுமா?
யாரு?
அதே கோயம்புட்டு சார்ந்து ராமராஜ் அண்ணன்.
கோயில்பத்தை சார்ந்த ராமராஜ் அண்ணன் அவருடைய பாதாள கமலத்திற்கும்
அவர் பாதத்துக்கும் கம்பன் உரிமையாளர் அனைவர் பாதத்துக்கும் அதோ என் மச்சான் முடியான ராகுல் மச்சான்.
பாதாள கமலத்திற்கும் கட்டிக்கு வாடா.
ஏன் ராகுல் பொட்ட மச்சானுக்கும் இந்த சிறுவன் ஒரு கோடி வந்தனம்.
ரைட்டு. ரைட்டு.
நான் வந்த நான் விளக்கு
சொன்னால் தெரியும்.
அண்ணா எப்படி விளக்கம்?
விளக்கம் புரிந்தது.
விளக்கம் புரிஞ்சுதா?
ஆமா.
கட்டியக்காரன்,
கட்டியக்காரன்,
கட்டியக்காரர், சிரிப்பு
சிரிப்பு நடிகர்,
திருப்பணரி,
நடிகர், தப்ப
தொப்ப குத்தாடி,
தொப்ப குத்தாடி,
கூத்தாடி, ராயல்
ஆகடா விப்ள ராயல் பப்பன்,
ராயல பாப்பன்.
பப்புன்.
அப்படி இப்படி அது மாதிரி தான் விளக்கம். அண்ணே என் விளக்கம் பிறந்தது.
வேற
இந்த சபையில முத முத வருவது என்றால் முத யாரை வணங்கணும்?
அப்பா, இது எதனால் கூடப்பட்ட சபை?
மக்களால்.
மக்களால் கூடப்பட்ட சபை.
ஆமா.
அதுவும் மக்களால் எதன்னு கேட்டா, இதோ ஏழுமலை கவுண்டர்
ஓ
வரதம்பாள் இருவருமே காலம் சென்ற காரணத்தினால் இன்று
வரதம்பாள்
காரணத்தினால் கேளிக்கை வைத்துள்ளார்.
ஓர் இரவு கேளிக்கை வைத்திருக்கிறார். ஏன் கேட்டாக, இந்த இருவரும் அதாவது மனிதனா பிறந்தவனா பிறந்தோம் வளர்ந்தோம் இருந்தோம் என்பதற்காக மட்டும் இருக்கக்கூடாது.
மனிதனாக
ஆமாம்,
அதாவது பிறந்தோம் வளர்ந்தோம் இருந்தோம்,
பிறந்தோம் இறந்தோம்
இரண்டும்
அப்படி ஜனனம் ஒண்ணு இருந்தா மரணம் என்பது உண்டு இல்லைவா?
உண்டு.
உண்டு
ஆமாம்.
அப்படி ஜனனமே வேண்டாம், சிவலோக பதவி அடைய வேண்டும் என்பதற்காக இன்று ஓர் இரவு கேளிக்கை வைத்திருக்கிறார்.
வேண்டாம், அடைய வேண்டும் என்பதற்காக கேளிக்கை வைத்திருக்கார்.
அன்னவரை காக்க இன்ற கூட்டங்கள் அப்படி இருந்த பதிலா யாரை
ஆமாம்.
இருந்த போதும்
வணங்கினா?
யாரு வணங்கணும்? முத முத
அதோ மாதாபிதா குரு தெய்வம். இந்த நான்கு வணங்கத்தாரை வணங்கினால் மற்றவர் அறியலாம்.
குரு தெய்வம்.
இவனை வணங்கணுமா?
ஆமா.
ஐயா வந்த நம்ம வந்தோம், இங்க வந்த நம்ம போகணும்.
என்ன போதும் எவன போது நான் கேட்கலையா?
என்ன கவனம்
இன்னைக்கு சொல்லல, ஐயா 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 பொதுவாங்க.
பொதுவா சொல்லி கொடுத்து ஓ ஏவாளர் நாமா
எதுக்கு எதுக்கு ஏன் அடிக்கிற? ஏய் ஏய் வந்தானா வந்தானா வந்தா சண்டை பூரா போனா உனக்கு என்ன மேல போடுற வேலையா?
ஏன் ஏய் என்ன சொல்ற?
யார்கிட்ட போய் போய் சம்பளம் கேட்பேன்?
ஏய் வந்தானா வந்தானா வந்த சனம் பூரா போயிட்டா என் மூணு காலம் மணிக்கு யாரு உனக்கு சம்பளம் கொடுப்பா?
ஏன் பிரகாஷ் வாதர் கொடுக்குறாரு?
யாரு?
எப்படி கொடுப்பாரு?
பிரகாஷ் வாதர் அவர் நிலத்தை வித்து எடுத்து வந்து கொடுப்பாருடா.
கொடுக்குறா எல்லாம் போயிட்டு நம்ம மாதிரி படுத்து தூங்கினா சம்பளம் கொடுங்க.
ஆ ஆ சரி.
ஐயா வந்தேன் அம்மா வந்தானோ இங்கே வந்த சேனமலா வந்தேன் அம்மா வந்தானோ இங்கே வந்த சேனமலா குந்தோனோ வருமா இதே வாங்கி வந்தே வாசமுல்லே சந்தானோ வருமா இதே வாங்கி வந்தே வாசமுல்லே சந்தானோ ஐயா வாசமுல்லே சந்தானோ ஐயா கணநாதா கண்ணநாதா கண்ணநாதா கணநாதா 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 அம்மா தேவி சரஸ்வதியே
என்ன பண்ணுவியா?
அண்ணே, வேண்டுமான தேவத்துல வேண்டி விட்டாச்சு.
வேண்டுமான தெய்வங்கள் எல்லாம் வேண்டியாகி விட்டது.
இந்த நாடகத்தை விளம்பர தேவை. யார் வரணும்?
நாடக ஆசிரியர் வர வேண்டும்.
வர வேண்டும். அதனால கதை தொடரும்.
கதை தொடர்றோம்.
அப்பா, வேண்டியமான தெய்வம் எல்லாம் வேண்டியதாகிவிட்டது.
ஐயா. ஆமா
நாடகத்தின் பெயர் விளக்கம்.
ஆமா ஐயா.
அப்பா, விதிக்க மனிதர் உலகில் விளையாடும் விதிக்க மனிதர் உலகில் விளையாடும் பொம்மையடா,
விளையாடும் பொம்மையடா,
விளையாடும் பொம்மையடா,
விளையாடும் பொம்மையாடா.
வினையாசை கயிற்றில் ஆட்டம் பம்பரமாகும் நிலையடா, அதில் மனிதன் வாழ்வதா? என்னங்க
விதிக்க பொம்மையாலையும் விளையாட்டு பொம்மையடா.
விளையாட்டு பொம்மையடா.
வினையாசை கயிற்றில் ஆடும் பம்பரமாகும் நிலையடா, அதில் மனிதன் வாழ்வதா.
விளையாட்டு பொம்மையடா.
வினையாசை கயிற்றில் ஆடும் பம்பரமாகும் நிலையடா, அதில் மனிதன் வாழ்வதா. அப்படியே முத்தா. அப்பா, விதிக்க மனிதர் உலகில் விளையாடும் பொம்மையடா, விளையாசை கயிற்றில் ஆடும் பம்பரமாகும் நிலையடா.
ஏய், விளையாட்டு பொம்மையடா, நிலையடா.
அப்பா, ஒரு பம்பரமாகப்பட்டது இருக்கின்றது அல்லவா?
ஆஹா, ஆமா ஆமா ஆமா, ஆஹா, ஆமா, சுத்துவேன்.
நம்ம சின்ன சிறு வயதிலே, அதாவது இருக்காங்க பாரு, இந்த வாலிப வயதிலே பம்பரம் சுத்துவோம் இல்லையா? அப்ப சாட்டி பம்பரம் இருந்தா ஒரு சாட்டி வேணும்.
ஆமா
அப்ப அந்த சாட்டி வச்சு பம்பரத்தை சுத்துவோம்.
ஆமா,
அப்ப எந்த அளவுக்கு இழுத்து அந்த பம்பரை சொயிட்டு விடுறோமோ நமக்கு வலுவுக்கு ஏற்றவாறு தான் அந்த பம்பரமாகப்பட்டது அந்நேரம் வரைக்கும் சுத்துமா.
போயிட்டு வர்றோமோ, ஆமா, காட்டு உள்ள.
அப்படி பிரம்மதேவன் எந்த அளவுக்கு இந்த பூலோகத்துல நாம வாழ வேண்டுமோ, ஒரு மனிதனா பிறந்து விட்டார்.
ஏய், பட்டால்.
அதாவது நம்ம பொம்மை போல, அதாவது சின்ன இப்பத்தி பசங்களுக்கு வரும் இல்லையா, ரெண்டு கையால் தாள் அடிக்கிற மாதிரி.
ஆஹா, ஆமா ஆமா
அப்படி ரெண்டு கையால் கீ போட்டா மட்டும்தான் அந்த ரெண்டு கையால் தாள் அடிக்கும், மோல் அடிக்கும், ஆடும் பாடு எல்லாம்.
ஆமா.
அந்த சாவி போய் விட்டதுன்னா அந்த பொம்மை அப்படி வெறும் பொம்மையா தான் இருக்கும்.
ஆஹா, பூபு.
ஆமா, அப்படி ஒரு இரண்டு பொம்மையாக பிரம்மதேவன் படைக்கப்பட்டார்.
ஆ,
ஒன்று ஆண் பொம்மையாகவும் ஒன்று பெண் பொம்மையாகவும்.
படைக்கப்பட்டார். ஆ, ஆகவும்.
அப்படி பொம்மையாக படைத்து வச்சாலும் இந்த சரீரத்தில் என்பது பேராத்மாவாக பொறுத்து வச்சார்.
ஆஹா, ஆமா,
அப்படி இந்த ஆத்மாக்கு அழிவு என்பதே கிடையாது. இந்த சரீரத்துக்குத்தான் அழிவே தவிர இந்த பேராத்மாக்கு அழிவு என்பது கிடையாது.
கிடையாது. ஆமாம், கிடையாது.
அப்படி ஜனனமும் ஒன்று வேண்டும் இருந்தால் தானே மரணம் வேண்டும்.
ஆமா, ஏய்,
அப்படி ஜனனம் என்பதே வேண்டாம், அப்படி மரணம் என்பது வேண்டாம்.
ஆமாம்.
இறைவா, என்றென்றும் என்னுடைய ஆத்மா உன்னுடைய பாதத்தில் தஞ்சமடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஏழுமலை கவுண்டரும் வரதாம்பாள் அம்மா இருவருக்குமே அந்த இறைவன் பாதத்தில் தஞ்சமடைய என்பதற்காக தான் இந்த நாடகம்.
ஆ, ஏய், ஆ, ஆ, நாடகம்.
அப்படி இருந்த போதெல்லாம் விதிக்க மனிதர் உலகில் எப்பா
ஆஹா ஆஹா, ஐயோ யோ யோ யோ, பேசுங்க. சிவா, உயிர் போதுடா சாமி.
அப்ப
ஏய்,
விதிக்க மனிதர் உலகில் விளையாடும் அம்மையாடா, வினை ஆசை கயிற்றில் ஆடும் அமரம் ஆகும் நிலையடா.
பொம்மையடா, இல்லையடா.
இது ஒரு தெருக்கு, அதாவது ஒற்றை கூத்தராகப்பட்டவர் திருடன் இந்த பாடல் எழுதுகின்றார்.
என்னது திருடா?
ஆமா, திருடன். ஒன்ன மாதிரி அயோக்கி திருடன்.
யார் ரெண்டு பேரும்? ஐயோ நானு என்ன அடிதான் கேமராக்காரா?
எங்கடா போயிருந்த பச்சை துண்டுக்காரா?
ஏங்க
அப்படி என்ன ஏன் அப்படின்னு இருந்தாலும் அவன் திருடனா இருந்தாலும் நல்ல திருடனா.
ஏன் திருடன் சொல்ற? எப்படி?
நல்ல திருட
எப்படின்னு கேட்டாக்கா இருக்க படத்துல கொண்டு போய் எடுத்து போய் இல்லாத படத்துல வைப்பது. அப்படியே பணக்காரன் வீடா பார்த்து திருட வேண்டியது, இல்லாத ஏழை பெற்ற வீட்டுல கொண்டு போய் வைக்க வேண்டியது.
திருட வேண்டியது, வைக்க வேண்டியது.
இது வழக்கம் போல குல வழக்க தொழிலா செய்து கொண்டு வந்திருந்தான்.
ஆமா
அப்படி வந்திருக்கும் தருவாயில் ஒரு நாள் பார்த்து இல்லாத பட்டவன் ஒரு ரெண்டு பொண்ணு பெற்று வச்சிருந்தான்.
வந்திருக்கார்.
அதுக்கு நாலு ஒரு மேனி பொழுது ஒரு வண்ணமா நகை நட்டு சேர்த்து வச்சிருந்து ஒருவனுக்கு புடிச்சு தர வேண்டும் என்பதற்காக
சேர்த்து வச்சிருது.
ஆமா
அவன் என்ன பண்ணா, அது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்தான்.
சேர்த்து வச்சிருந்தான்.
இல்லாதவன் அப்படி இல்லாதவன் சேர்த்து வச்சிருந்த பார்த்து அவன் வீட்டுல எடுத்து திருடி இருக்கப்பட்ட இடத்துல சேர்த்து விட்டான்.
திருடி சேர்த்து விட்டான்.
அப்படி சேர்த்து விட்டு தருவாயில், எப்பா இருங்களா சாமி, அப்படி சேர்த்து விட்ட தருவாயில் அந்த தெருவே நடந்து போறானா அந்த திருடன் உன்ன
சேர்த்து விட்டார். தருவாயில்
ஓஹோ.
மாதிரி. அப்ப நடந்து போகும்போது வாயில வயிற்றுல அடிச்சுக்கலாம்னா அந்த இல்லாத பட்டவன் ஏழவன்.
தேவன்.
அப்ப நினைச்சானா, பணம் பணத்தோடு தான் போய் சேரும்,
போய் சேரும்,
சேரும்
பணம் பணத்தோடு தான் போய் சேரும்,
போய் சேரும்,
சேரும் சேரும்
குணம் குணத்தோடு தான் போய் சேரும், இனம் இனத்தோட தான் சேரும்.
போய் சேரும், சேரும்.
சேரும்.
அப்படி என்பதற்காக அடாடா பெரிய தவறு செய்து விட்டுமே அப்படி நீ யார நினைச்சாரா, அந்த முக்கன் மகனாக நிற்க பண்றியா, அதோ ஆறு பொறியில வந்த சரவண பகவானை நினைச்சாரா.
விட்டமே. யார? ஓ முருக பெருமான்
சரவண பவன்
ஆமா, முருக பகவான நினைச்சு அதுல என்னன்னு சொல்லி ரெண்டாவது வரி பாராரா.
நினைத்து
என்னன்னு
எப்பா பசித்தவரை பார்த்த சிரிக்கும் வாழும் மனமடா,
அது பாயும் பண்ணமாடா,
ஐயா வாழும் மனமடா,
அது பாயும் பண்ணமாடா.
இந்த பரம ஏழை வாழ்வதற்கு வேறு வழியும் இல்லையடா, அதில் மனிதன் வாழ்வதா.
பசித்தவரை பார்த்து இருக்கும் பாயும் பண்ணமாடா.
தேடையாத காலியாச்சு.
இந்த பரமையே வாழ்வதற்கு இல்லையடா, மனிதன் வாழ்வதா.
வாங்க வா, வீட்டுல பாரு சொல்லுங்க.
பசுத்தவரை பார்த்து சிரிக்கும் வாழும் மனமடா, இந்த
பால் பணமடா,
என்ன மாட்டா
பரம ஏழை வாழ்வதற்கு வேறு வழியும் இல்லையடா.
வேறு வழியும் இல்லையடா.
இல்லையடா.
அப்படி நினைச்சு யாரு நினைச்சு சொன்னாரா,
யார் யாரு
முருகப்பெருமான்.
அந்த முருக பெருமான் நினைச்சு சொன்னாரா.
என்னன்னு?
என்னன்னு எங்க போற சங்கனா என்னன்னு, வேலே வினை ஓட்டையா மயிலே வழி காட்டையா,
வேலே வினை ஓட்டையா, மயிலே வினை காட்டையா,
ஐயா வேலே வினை ஓட்டையா மயிலே வழி காட்டையா,
வேலே வினை ஓட்டையா, மயிலே வினை காட்டையா.
அழகான தமிழா என்னை அடையாள காட்டையா.
பசித்தவரை பார்த்து இருக்கும் பாயும் மனமாடா. இந்த பரமையேதம் வாழ்வதற்கு வழியும் இல்லையடா, இது மனிதன் வாழ்வதா.
அப்படி இருந்த போது.